வணக்கம் மக்களே.
வணக்கம்.
இன்னைக்கு அம்மா வந்து இந்த ரெண்டு பொருளை வச்சு சும்மா டேஸ்டா ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் செய்ய போறேன். அது எப்படி செய்யலாம்னு இப்போ பார்த்துடலாமா?
இந்த ரெண்டு பொருள் சூப்பரு.
அந்த ரெண்டு பொருள் இது என்னன்னு பார்த்துடலாமா? இப்போ அங்க பார்க்கலாம்.
ஓகே
அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை subscribe பண்ணிக்கிறோங்க. நம்ம chellapulla salvi சேனலை subscribe பண்ணிக்கிறோங்க. ஒரு லைக் போட்டுருங்க, மறக்காதீங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ஓகே, வாங்க போகலாம்.
வெங்காயம் கட் பண்ணிடுறேன். அம்மா பொடியாக நறுக்கிக்கிறணும். வெங்காயத்தை கொஞ்சம் நறுக்கி எடுத்துடலாம். கடலை மாவு ஒரு மூணு டீஸ்பூன் போட்டுக்கிறேன். ஒன்றரை டீஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். மிளகாத்தூள் ஒரு கால் டீஸ்பூன், மஞ்சள் தூள் ஒரு கால் டீஸ்பூன், உப்பு தேவையான அளவுக்கு. நல்லா கலக்கிக்கலாம், கரைச்சிக்கலாம். தண்ணி லைட்டாக கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கரைச்சிக்கிடுவோம். தண்ணியாகவும் ஆகக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. இதை நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த பதத்துக்கு இருக்கட்டும். இப்போ இந்த மிளகாயை நல்லா ஒரு கீரல் போட்டுக்கிறலாம் நடுவில் பாதி வரைக்கும் இவ்வளோ. இப்போ இதை ஓப்பன் இப்படி லைட்டாக ஓப்பன் பண்ணி உள்ளே இருக்கிற சீடு எதனா இருந்தால் அதெல்லாம் எடுத்துடணும். உள்ளேயே வளர்ந்துருக்கு பாரு.
எதனா சீடு தான் இருக்கு, வேற என்ன இருக்கும் அதுக்குள்ள?
வேற என்ன அந்த ஒரு மாதிரி நரம்பு மாதிரி இந்த இதெல்லாம் கூட எடுக்கலாம்.
ஆ சரி,
நான் இது நல்லா தான் இருக்கும், டேஸ்ட்டாக தான் இருக்கும், எடுக்க தேவையில்லை. இப்படி ஓப்பன் பண்ணி வச்சுக்கிறணும்.
ஓகே.
அதே மாதிரி எல்லா மிளகாயும் ஓப்பன் பண்ணிடலாம். இப்போ கிழங்கு உருளைக்கிழங்கை வந்து நல்லா வேக வச்சு நம்ம தோல் உரித்து எடுத்துக்கலாம். சூப்பராக வே வேக வச்சுட்டேன்.
வேக வச்சாச்சு.
நீங்கள் வேக வச்சுக்கிறீங்க. அதே மாதிரி குக்கரில் போட்டு வேக வச்சாலும் சரி, கட் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் போட்டு வேக வச்சாலும் வெந்துடும், சீக்கிரமாக வெந்துடும் இல்லையா உருளைக்கிழங்கு. அதனால் வேக வச்சு எடுத்தாச்சு. இப்போ தோல் உரிச்சுக்கலாம்.
நல்லா அழகா இருக்குல்ல உருளைக்கிழங்கு, அதனால தான் உருளைக்கிழங்கு செல்ல குட்டின்னு பாடுறாங்க.
ஆ எல்லாருக்கும் செல்லக்குட்டி சூப்பராக இருக்குது.
நல்லா அழகாக கொழு கொழுன்னு இருக்கிறதுனால.
ஆ இதை நல்லா மசிச்சுக்கலாம். கட் பண்ணி போட்டுட்டு கூட மசிச்சுக்கிறலாம். கையாலையும் சூடாக இருக்குது, இல்லைன்னா அம்மா கையாலேயும் நான் மசிச்சுக்கிடுவேன். கிழங்கு நல்லா மசிச்சு எடுத்துக்கிட்டாச்சு. நான் அம்மா கை போட்டே மசிச்சுட்டேன். அப்போ தான் நல்லாயிருக்கு, நைஸாக வரும். வே உருளைக்கிழங்கோட இந்த வெங்காயம், ஒரு வெங்காயம் அதை பொடியாக நறுக்கியிருக்கேன். இது வந்து கொத்தமல்லி, ஸ்ப்ரிங் ஆனியன் எல்லாம், ஒரு பச்சை மிளகா எல்லாமே போட்டுடலாம். கூட ஒரு கால் டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம், வெறும் மிளகாத்தூள். உங்களுக்கு பச்சை மிளகா வேணான்னா எடுத்துருங்க, நம்ம வந்து வேணும்னா போட்டுக்கலாம், வேணான்னா எடுத்துடலாம். உப்பும் சேர்த்துக்கலாம் அதோட ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு. ஏன்னா இதில் மாவில் வந்து உப்பு போட்டிருக்கோம், அதனால் இதுலேயும் பார்த்து இது பண்ணிக்கணும். இதுக்காக சேர்த்ததுன்னா மிளகாயோடு சேரும்போது கொஞ்சம் உப்பு வேணும்ல. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கிறலாம். அப்படியே ஸ்டஃப் ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், கீறி வச்சுருக்கோம்ல மிளகா, பஜ்ஜி மிளகா, அதுக்குள்ளே வச்சு நல்லா எல்லாத்தையும் அமுக்கணும். கொஞ்சம் கொஞ்சம் அதுக்கு எவ்வளோ அளவு தேவையோ அந்த அளவுக்கு, அவ்வளோதான்.
சூப்பர்.
அவ்வளோதான். பேட்டரும் ஸ்டஃப் வச்ச பஜ்ஜி மிளகாவும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம எண்ணெய் காய வச்சுட்டேன், அதுவும் ரெடி பண்ணிட்டேன். எண்ணெய் காஞ்சிக்கிட்டு இருக்கு. இப்போ மாவில் நல்லா டிப் பண்ணி எடுத்துக்கிறேன். எண்ணெய் காஞ்சிடுச்சு, போட்டுடலாம். இந்த மாதிரி கொஞ்சம் திக்னஸாக இருந்தால் தான் பஜ்ஜி இதில் மேலே மிளகா மேலே இந்த மாவு ஒட்டும். மாவு இருந்தால் தான் சாப்பிட நல்லாயிருக்கும். அப்படியே எடுத்துடலாம் எல்லாத்தையும். நல்லா வெந்துருச்சு.
சூப்பர்.
இப்போ இதையும் எடுத்துடலாமா? நல்லா வெந்துருச்சு.
சூப்பர். செம்ம கலர்ஃபுல்லாக அழகாக இருக்கு பார்க்கவே.
அவ்வளோதான். இன்னொன்று இன்னொரு ஐடியா வச்சுருக்கேம்மா.
ம்.
இப்போ இது ஸ்டஃப் பண்ணது போக மீதியை உருளைக்கிழங்கெல்லாம் போண்டா போட்டு எடுத்துடலாம்.
ஆ சரி. அதான் எல்லாம் உருண்டையாக பிடிச்சாச்சு. இப்போ அதில் வந்து டிப் பண்ணி எல்லாத்தையும் அதில் போட்டுடுறீங்களா ஒரேடியாமா?
ஆமாம்,
ஒன்றாவே போட்டு டக்கு டக்குன்னு எடுத்து போட்டுடலாம்.
எப்படி இடம் பத்தலை.
சரி, போட்ட வரைக்கும் போடுங்க.
முதல்ல ஒன்று இப்படி வரேன்.
சிம்மில் வச்சிட்டிங்களா?
ஆமாம், எண்ணெய் இல்லை ரொம்ப காஞ்சிடுச்சுன்னா நம்ம போட போகிறது வந்து இதாகும், கருகி போகும்ல, தீஞ்சிரும். அதனால் சிம்மில் வைப்பேன். நடாது இந்த மாவும் வேஸ்ட் ஆகாமல் இந்த கிழங்கும் வேஸ்ட் ஆகாமல் இந்த மாதிரி பண்ணிக்கிறணும். வா, சூப்பராக போண்டா, உருளைக்கிழங்கு போண்டா. எங்கே வைக்கிறது? ஸ்டஃப் வச்ச மிளகா பஜ்ஜி ரெடி ஆயிடுச்சு.
சூப்பரு.
எல்லாம் சட்னியோட இருக்கு. ரெண்டு சட்னி வச்சிருக்கேம்மா.
ம்.
இந்த மாதிரி செஞ்சு எல்லாரும் சாப்பிட்டு பாருங்க.
அது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. கட் பண்ணி பார்க்கலாம்.
பார்த்துடலாமா? ஆ, இப்போ கட் பண்ணி பார்க்கலாம். சூப்பராக இருக்குப்பா. இப்போ இப்போ இது எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். உள்ள
செம போண்டா கூட சூப்பர்.
நல்லா இருக்குல்ல?
ம்
இந்த மாதிரி இன்னைக்கு சால்வி சாப்பிட்டுட்டான்.
ம்.
மை டேஸ்டா இருக்கு, கொடுங்க இன்னொன்னா. இந்த தரேன்டா. சட்னியில் தொட்டு சாப்பிட்டு பார்க்குறேன். உள்ள உருளைக்கிழங்கு ஸ்டஃப்போட
சூப்பராக இருக்குது டேஸ்ட். நான் செம்மையாக சாப்பிட்டேன்.
நல்லா இருப்பா, அருமையாக இருக்கு. செஞ்சு சாப்பிட்டு பாருங்க இதே மாதிரி. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
பாய்.